தேசிய செயற்பாட்டாளர்
தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்
புளியங்குடி பாண்டியனுக்கு
புளியங்குடி பாண்டியனுக்கு
புளியங்குடி பாண்டியனுக்கு
புளியங்குடி பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர் உரிமை போராளி,
உழவர் உரிமை போராளி,
உழவர் உரிமை போராளி,
உழவர் உரிமை போராளி
பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
பாண்டியனுக்கு வீர வணக்கம்.
இந்த பிரச்சனையை நாம் இன்னும் சரியாக கையாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை இளையோர் பிரச்சனையாக மாற்றினால் முடியும். இன்றைக்கு வந்திருக்கிற சட்டங்களை எதிர்த்த ஒரு தொடர் போராட்டம் நடத்துவது என்பதற்கான உரையாடலை எல்லாம் தொடங்கி பல பேருக்கு அந்த கருத்து உண்டு. ஏன்னா நீண்ட கால போராட்டம், பல பேர் பல இயக்கங்கள் பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது, உண்ணாவிரதம் இருப்பது என்பது ஒரு வீரியமாக செயல்படுவது என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள்.
இயக்கத்தினுடைய முகவரியாக, இனத்தினுடைய முகவரியாக, களம் நோக்கி அழைத்துச் செல்கிற போராளியாக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுகிற கலங்கரை விளக்கமாக வாழ்ந்தவர் தோழர் பாண்டியன் அவர்கள். அவருடான நிகழ்வுகளை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக உழவர் முன்னணி பொதுச் செயலாளர் ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்கள் வீரவணக்க உரையாற்றுவார்கள்.
அருமை தோழர்களே, நண்பர்களே, குடும்பத்தவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தோழர் பாண்டியன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே பணியாற்றி அதனுடைய சில தேர்தல் உறவுகள் அது பற்றிய திறனாய்வின் காரணமாக வெளியேறி தனிப்பட்ட முறையில் அவரால் முடிந்த மக்கள் பணியை செய்து கொண்டிருந்த நேரத்தில் தமிழ் தேசியத்தின் தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டின்பால் அவருடைய கவனம் திரும்பி தமிழ் தேசிய பேரியக்கம் என்பதுதான் அதற்கான அமைப்பு என்பதை அடையாளம் கண்டு அவராக தொடர்பு கொண்டார். தமிழ் தேசிய பேரியக்கத்திலே நான் இணைய விரும்புகிறேன் என்று அவராக தகவல் சொன்னார்கள். நம்முடைய பழக்கம் பல பேருக்கும் தெரிந்ததுதான். நாம் சேர விரும்புகிறோம் என்ற உடனேயே நம்முடைய அமைப்பில் சேர்ப்பது என்பது பழக்கம் கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த இயக்கத்தினுடைய பண்பாட்டோடு, இயக்கத்திற்கான ஒரு அரசியல் பண்பாட்டு, பொலிட்டிக்கல் கல்ச்சர் என்பது இந்த அமைப்புக்கு உண்டு. அதோடு இணைந்து இணக்கமாக செயல்பட முடியுமா என்றதெல்லாம் நேரடியாக உரையாடிய பிறகுதான் நாம் இணைத்துக் கொள்வது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே பேசிய தோழர் தமிழ்மணியை சொன்னது போல தமிழ்மணியும் தோழர்களையும் போய் அவரை சந்திக்க வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சொன்னதுக்கு பிறகு சந்தித்தார்கள். அவர்கள் ஏற்கனவே இப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியெல்லாம் சொன்னபோது மிக மகிழ்ச்சியோடு அவரை இந்த நம்முடைய அமைப்பில் இணைத்துக் கொண்டோம். அவர் நீண்ட காலமாக அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வழிகாட்டுதலில் தான் அந்த பழங்குடி மக்களுடைய போராட்டத்தை வழிநடத்தினார் என்றாலும் கூட தனிப்பட்ட முறையில் அதற்கான ஒரு குரலற்றவர்களின் குரலாக தாம் இருக்க வேண்டும், ஒருங்கிணைய முடியாதவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பணியை அவர் எடுத்துக்கொண்டிருந்தார். ஆதிவாசிகள் முன்னணி என்ற அமைப்பை ஏற்படுத்தி அந்த பழங்குடி மக்களுடைய உரிமை போராட்டத்திற்கு இன்றைக்கு இன்றைக்கும் கூட அந்த பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தலையணையிலும் சொக்கம்பட்டியிலும் இருந்து வர வேண்டியவர்கள் அங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருப்பதனாலே வண்டியோடு காத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். வருவார்கள் நான் நம்புகிறேன். அவர்களெல்லாம் இணைத்து அவர்களுக்கு தெரியாத பல செய்திகள், ஏனென்றால் பழங்குடியினர் தொடர்பான பல சட்டங்கள் அது இருப்பதும் யாருக்கும் தெரியாது, அது மாற்றப்படுவதும் தெரியாது, அதனாலே வரக்கூடிய விளைவுகளும் புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு இதனுடைய விளக்கங்களை சொல்லி அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதெல்லாம் எளிய செய்தி கிடையாது. அந்த பணியை அவர் செய்து கொண்டிருந்தார். அதனுடைய பற்றுறுதியின் காரணமாக அவர் நம்முடைய பேரியக்கத்திலே இணைந்த போது அவரோடு சேர்ந்து அந்த அமைப்பினரும் இணைந்து கொண்டார்கள். அதிலேயும் சில பேர் ஒரு முன்னோட்டமாக செயல்படக்கூடியவர்களை தமிழ் தேசிய பேரியக்கத்திற்குள்ளே உறுப்பினராகவும் இணைந்தார்கள். அப்படிப்பட்ட முறையில் ஒரு தொடர்ச்சியான ஒரு போராளி. இப்ப கடைசியாக அவருடைய உடல்நிலை சீர்கெட்டு படுக்கையில விழுகிற வரையிலும் அவர் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தவர், இயங்கிக் கொண்டிருந்தவர். சாத்தூரில் ஐயா எல்லாம் வந்திருக்கிறார்கள். சாத்தூரிலே ஐயா நாராயணசாமி அவர்கள் தலைமையில் தான் ஒரு கூட்டத்தை நடத்தி, ஏனென்றால் இந்த பகுதியிலிருந்து சாத்தூருக்கு விரிவாக்குவது என்பது, சாத்தூரில் ஏற்கனவே ஐயா அவர்கள் உழவர்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களிலே அவர்கள் உழவர் இயக்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த செண்பகவல்லி ஒருங்கிணைப்போடு ஒருங்கிணைத்து அந்த பகுதியிலும் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னால் தான் அங்கே சாத்தூரிலே அதற்கான கூட்டத்தை நடத்தினோம். அந்த பகுதிக்கான ஒரு அமைப்பையும் உருவாக்கினோம். இந்த இது இது வந்து ஒரு வழக்கமாக இந்த உழவர் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த ரசாயன விவசாயம் என்பது வந்து வயதானவர்களுடைய விவசாயம்.
இயற்கை வேளாண்மை என்பதுதான் இளைஞருடைய விவசாயம். இந்த ரசாயனம் போட்டு செய்வத விவசாயம் என்பது ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருப்பவர்கள் தான் அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு உழவர் பிரச்சனையாக மட்டுமே சுருக்கி வைத்தால் இளையோரை ஈர்க்க முடியாது என்பதிலே தொடர்ச்சியாக பாண்டியன் அவர்களும் தொடர்ந்த முயற்சியிலே அந்த ஒரு இடைவெளி இருப்பதை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு ஆவணப்படத்தை தயாரித்து அந்த ஆவணப்படத்தை வெளியிட்டு ஒவ்வொருவருடைய வாட்ஸ்அப் குரூப்பிலும் அந்தந்த கிராமங்களிலும் இளைஞரிடத்திலே பெண்களிடத்திலே எல்லா இடத்திலுமே இந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக இந்த செண்பகவல்லி தொடர்பான ஒரு ஆவணப்படம் என்ற வடிவத்தில் இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து அந்த ஆவணப்படம் திரையிடல் நிகழ்ச்சி நடத்தினோம். அதுதான் அவர் கடைசியாக கலந்து கொண்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற போதே அதற்கான நிதி திரட்டல் மற்ற வேலைகளில் ஈடுபடுகிற போதே அவருடைய உடல்நிலை சிக்கலாகி அன்றைக்கு நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கே ஒரு மதியத்திற்கு பிறகு போய் படுத்து விட்டார். அங்கேயே ஒரு அறையில் எழுந்திருக்க முடியல. இப்போ நம்முடைய தோழர்கள்லாம் சொன்னார்கள், நான் கொஞ்சம் மதியத்துக்கு பிறகுதான் வந்தேன் அந்த நிகழ்ச்சிக்கு. வருகிற போது சொன்னார்கள், அவர் ஒரு உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிறார் என்றால் அவர் முடியட்டும், நம்ம நிகழ்ச்சி தொடங்கும் போது கூப்பிட்டு விடலாம் சொல்லி அவர் தட்டு தடுமாறி தான் மேடைக்கே வந்தார்கள். அந்த நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு அவரால் நடந்து செல்வதற்கே முடியாத ஒரு சூழலில் வந்திருந்த ஒரு தோழர் தான் காதில் அழைத்து கொண்டு போனார். நான் ஒரு புளியங்குடியில் வந்து விடுவதற்கு தான் தயாராக இருந்தார். ஈரோட்டில் இருந்து ஒரு தோழர் வந்திருந்தார். அவர் வந்து புளியங்குடியில போய் அவர் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போறேன்னு சொன்னார். ஆனால் இவர் தான் என்னன்னா ராஜபாளையத்தில் இறங்கிட்டு அந்த பையங்களை ரொம்ப மறக்கட வேணாம், நீங்கள் ராஜபாளையத்தோடு திரும்பிருங்க, நான் பஸ் ஏறி போறேன் அப்படின்னு உடனே அன்னைக்கு பார்த்து அது அதிகமான கூட்டம், நின்று கொண்டே வருவதற்கான நிலைமை வந்து விட்டது என்று சொல்லி வந்தவுடன் படுத்தவர் தான். அதன் பிறகு நாம் அவரை பார்க்க முடியவில்லை. ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் தொடர்ச்சியாக அவர் உயிருக்கு மரணத்தோடு போராடி கொண்டு தான் இருந்தார். நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே, ஏன்னா அவருடைய பொருளாதார பின்னணி நமக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் மிக சிரமப்பட்டாவது நிதி திரட்டி விடுவார், நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி விடுவார். ஆனால் அவருடைய சொந்த வாழ்க்கைக்கு தேவையான குறைந்தபட்ச தேவை கூட அவருக்கு பணம் கிடையாது. அதை நெருக்கி பார்த்தவர்களுக்கு தெரியும். எனவே அந்த அவருடைய உடல்நிலை, அவருக்கு அந்த டயாலிசிஸ் செய்ய வேண்டுமானால் ரெண்டு சிறுநீர சிறுநீரகமும் செயலிழந்து விட்டது. சிறுநீரக மாற்று சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய உடல்நிலை ஒத்து வராது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவே நாம் டயாலிசிஸ் என்ற அந்த சிகிச்சைக்கு தான் போக வேண்டிய நிலைமை என்றால் அது ஒரு பெரிய ராஜ வைத்தியம். எவ்வளவுதான் அரசாங்க மருத்துவமனையிலே செய்தாலும் கூட அது மிக கடுமையான உடல்நிலைக்கும் உபத்திரமும் பண செலவும் அதிகமாகும். நம்முடைய பேரியக்கத்தினுடைய பொருளாளர் தோழர் ஆனந்தன் முன்முயற்சியிலே தோழர்கள் உடனடியாக சில பேர் பணம் கொடுத்து கொஞ்ச நாளைக்கு அதனுடைய சிகிச்சையை நம்ம முடிந்த அளவுக்கு தொடர்ந்தோம். அது பலனளிக்காமல் நம்மை விட்டு அவர் பிரித்து விட்டார்கள்.
இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவருக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துகிறோம், அவருடைய பணியை நினைவு கூறுகிறோம், அவருக்கு நம்முடைய நன்றி கடனை செலுத்துகிறோம் என்றாலும் கூட அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்வது என்பதுதான் நாம் அவருக்கு செய்யக்கூடிய உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். ஏனென்றால் ஏதோ ஒரு கடை நடத்திவிட்டு ஒரு நிறுவனம் நடத்திவிட்டு போய்விட்டவர் அல்ல. அந்த நிறுவனத்தை முடித்தால் நடத்தலாம், இல்லாவிட்டால் வேறு ஒன்றை செய்யலாம். ஆனால் அது ஒரு மக்கள் இயக்கம். இந்த மக்கள் இயக்கத்திற்காக தன்னலமற்ற ஒரு போராடியவரை நாம் நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால் அந்த மக்கள் இயக்கத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்பதை யோசிப்பதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். அந்த வகையில் இந்த ஆதிவாசிகள் விடுதலை முன்னணியாக இருந்தாலும் சரி, செண்பகவல்லி உரிமை மீட்பு குழுவாக இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் தலைமையாக இருக்க வேண்டிய தமிழ் தேசிய பேரியக்கமாக இருந்தாலும் சரி, அதை இந்த பகுதியிலே செறிவாகவும் வீரியமாகவும் நடத்தி செல்வது என்பதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்க முடியும். ஏனென்றால் அவர் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க வந்து இந்த செண்பகவல்லி உரிமை மீட்பு பிரச்சனையில் ஒரு ஒரு போராட்டம் நடத்துவது, இயக்கங்கள் நடத்துவது என்கிற போது மிக அவசரப்பட்டு ஏதாவது ஒரு தீவிரமாக நடத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பல பேருக்கு அந்த கருத்து உண்டு. ஏன்னா நீண்ட கால போராட்டம், பல பேர் பல இயக்கங்கள் பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது, உண்ணாவிரதம் இருப்பது என்பது செய்து செய்து இது வந்து ஒரு சடங்கு மாதிரி ஆகிவிட்டது. இதை அடுத்த கட்டத்துக்கு தீவிரமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் மிக முனைப்பாக இருந்தவர். ஆனாலும் இந்த இது ஒரு தொடங்கிய புள்ளியிலிருந்து மிக தொலைவுக்கு சென்றுவிடவில்லை என்பதனாலே கொஞ்சம் பொறுமையாக அடுத்தடுத்த கட்டமாக எடுத்து செல்ல வேண்டும். இதை வந்து கிராமத்தினுடைய மக்களுடைய உணர்வாக மாற்ற வேண்டும் என்பதிலே தான் பொறுமை காட்டி அவருக்கு தகவல்களை சொல்லிக் கொண்டே இருப்போம். அந்த அடிப்படையில் இந்த செண்பகவல்லி உரிமை மீட்பு குழு உருவாக்கப்பட்டதற்கு பிறகு நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். மற்ற இதுக்கு முன்னால் நடந்திருக்கிறது, இதுக்கு பிறகு நடக்கிறது. ஆனால் ஒரு தேர்தல் நடத்திலே ஒரு கட்சிக்காரர்கள் போராடுவார்கள், அல்லது ஏதாவது ஒரு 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 போட்டிக்கு ஏதாவது செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி இல்லாமல் செண்பகவல்லி உரிமை மீட்பு குழு தான் எல்லா உழவர்களையும் கட்சி கடந்து, இன்னும் சொல்ல போனால் கடந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் கூட வந்தார்கள். அந்த ஆவணப்படம் திரையிடல் நிகழ்ச்சியிலே அவர்கள் கூட வந்தார்கள். அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்களும் வருகிறோம் என்று தான் சொல்லி சென்றார்கள். அன்றைக்கே அந்த போராட்டத்தை முடிவெடுத்தோம். சாத்தூரிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்தோம். ஆனால் இவருடைய உடல்நிலை கெட்டு போனதுனால அந்த தேதியிலே நாம் செய்ய முடியாமல் போய்விட்டது. அதுபோல இந்த பழங்குடி மக்களுடைய உரிமை போராட்டம் என்று இருக்கிற போது ஒரு முயற்சியிலே கடைசி காலத்திலே அவருடைய வழிகாட்டிலே நானும் அதுக்கான வேலைகளை செய்தேன். அதாவது இங்கே நம்முடைய ப பழங்குடி மக்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் பெரிய வலுவான அமைப்புகள் கிடையாது. ஏனென்றால் பழங்குடி மக்களுடைய அளவே, மக்கள் தொகையே குறைவு, மிக சிதறி கிடக்கிறார்கள்.
இங்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் கூட தொடர்ச்சியாக கிடையாது. சில பகுதிகளில் சில தொண்டு நிறுவனங்கள் அவர்கள் இந்த பழங்குடியினுடைய செய்திகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களால் போராட முடியாது. அவர்களுடைய அவர்களுக்கு இப்போது இந்த பிஜேபி ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்களை அவர்களுக்கான நிதியை முடக்குவது, அவர்களுடைய அன்றாட செயல்பாட்டினை குறுக்கிடுவது என்ற வகையிலே பார்த்தால் பல தொண்டு நிறுவனங்கள், பழங்குடி மக்களிடையே இயங்கிக் கொண்டிருந்த தொண்டு நிறுவனங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் முடங்கி போயிருக்கிறார். ஒரு வீரியமாக செயல்படுவது என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள். ஈரோடு அந்த பகுதியைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளை சேர்ந்த வி பி குணசேகரன், அதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் தாண்டி அந்த பழங்குடி மக்கள் இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். கோவையில் சில பேர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி அது ஒரு ஒரு பெண்மணி, எனக்கு உடனே பேர் நினைவில்லை, அவர் வந்து கோயம்புத்தூர் பகுதியில் முனைப்பாக பழங்குடி மக்களை திரட்டி கொண்டிருக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒரு தமிழ்நாடு தழுவிய இன்றைக்கு வந்திருக்கிற சட்டங்களை எதிர்த்த ஒரு தொடர் போராட்டம் நடத்துவது என்பதற்கான உரையாடலை எல்லாம் தொடங்கினோம். வி பி குணசேகரன் கன்னியாகுமரியிலிருந்து ஒருவர் வந்தார். அது மாதிரி ஒரு காந்திய அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்தார். எல்லாரையும் இணைத்து ஒரு ஒரு உரையாடலை தொடங்கினோம். நீங்க வந்து இந்த தமிழ்நாடு தழுவிய அளவிலே முக்கியமாக இந்த வன உரிமை சட்டம் என்பது ஒன்று இருக்கிறது மக்களுக்கு. ஆனால் இந்த வன சட்டத்திலே சில திருத்தங்கள் செய்து அரசாங்கம் முக்கியமானது என்று கருதினால் அந்த மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்துல சாலை போடலாம், தொழிற்சாலை கொண்டு வரலாம், அந்த காட்டையே தனியார் உடைமையாக மாற்றி விடலாம், அரசாங்க அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த காட்டை தனியாருக்கு சொந்தமானதாக மாற்றி விடலாம். இப்படியான பல சட்ட திருத்தங்களை செய்திருக்கிறார்கள். அப்படி ஒன்று வந்திருக்கிறது என்பதே கட்சிகளும் பேசுவதில்லை, அந்த பழங்குடி மக்களுக்கும் தெரியாது. இப்ப அந்த மாதிரி செய்திகளை முன்வைத்து ஒரு தமிழ்நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தலாம். அது இங்கே நடத்துகிற போது ஜார்க்கண்டிலே சில பேருக்கு தொடர்பு இருந்துச்சு, நாம் தொடர்பு கொண்டவர்களிடத்தில். அது மாதிரி ஜார்க்கண்டில் இருப்பவரோடு நமக்குமான ஒரு கட்டத்திலே ஒரு இணைப்பை கொண்டு வந்தோம். இப்படியான ஒரு திட்டமிடல் செய்தோம். அதற்கான சில பயணங்களையும் தோழர் பாண்டியன் அவர்கள் மேற்கொண்டார். அவருக்கு இருக்கிற உடல்நிலை சிக்கல்கள் காரணமாக ஒரு தொடர்ந்து செய்வதிலே ஒரு காலதாமதம் ஆகிக்கொண்டே வந்தது. அவர் வழக்கமாக சொல்லிக்கொண்டே இருப்பார், எப்படியாவது செய்ய வேண்டும், ஒரு ஆன்லைன் மீட்டிங்காவது ஒரு இந்த காணொலி காட்சியை வழியுமா வழியாவது அவரெல்லாம் சந்திக்க வேண்டும் சொன்னார். அப்படி சந்திப்பது முதல் சந்திப்பு அப்படி பொருத்தமாக இருக்காதுன்னு நான் சொல்லி வந்தேன். அப்படியான எதுக்காக சொல்லுவேன் சொன்னால், அவர் வந்து ஒரு விரிந்த ஒரு தளத்தில் அவர் எடுத்துக்கொண்ட பிரச்சனைகளை ஒரு தமிழ்நாடு தழுவிய பிரச்சனையாக, மக்கள் பிரச்சனையாக உறுதியாக அரசாங்கத்தில் ஒரு விளைவை உண்டாக்கக்கூடிய வகையில் போராட வேண்டும் என்பதில் மிக முனைப்பாக இருந்தவர். எப்போதும் அந்த சிந்தனையில் இருந்தவர். ஒரு அமைப்பை உருவாக்குவதில், அமைப்பிற்கான ஒழுங்குகளை உருவாக்குவது என்பதில் சில வேறுபாடுகள் உண்டு, நாம் அதை சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஆனால் ஒரு இயக்கத்தை, மக்கள் போராட்டத்தை நடத்தி கொள்வது என்பதிலே விடா விடாப்பிடியான முயற்சியும் தொடர்ச்சியான ஒரு உரையாடல் நடத்தி கொண்டு வந்தவர் தோழர் பாண்டியன் அவர்கள்.
அதுபோல இந்த செண்பகவல்லி உரிமை மீட்பு என்பதில் அவர் மிக கவலையோடு சொல்வார், என்ன தோழர் நம்ம ஏதாவது பண்ணிட முடியுமா, மலையாள வெறியன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறாங்க. அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி கூட அங்கே வந்து ஒரு மலையாள வெறியோடு தான் இருக்கிறான். ஆனால் தமிழர்கள்ட்ட குறைந்தபட்ச உணர்வு கூட நம்ம உண்டாக்க முடியாமல் இருக்கிறோம். ரொம்ப கவலையோடு பேசுவார், இல்லை நாம் உருவாக்க முடியும், இந்த பிரச்சனையை நாம் இன்னும் சரியாக கையாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை இளையோர் பிரச்சனையாக மாற்றினால் முடியும் என்ற வகையில் தான் அதை ஒவ்வொரு பகுதியிலும் சிறு சிறு போராட்டங்களாக நடத்துவோம் என்ற வகையில் தான் சாத்தூரிலே அந்த போராட்டத்தை அறிவித்தோம். இப்போ ஏற்கனவே சங்கரன் கோயிலே ஒரு போராட்டத்தை ஒரு தேதியை அறிவித்தோம். அது ஒரு மிக பெரும் அளவிலான ஒரு ஒரு கூட்டத்திலே அறிவித்தோம். அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று இருக்கிற போதுதான் நாம் ஒவ்வொரு பகுதியிலும் தனித்தனி போராட்டமாக நடத்த வேண்டும் என்ற முடிவின் அடிப்படையில் அதை செய்தோம். அதனால நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக ஒன்றை இன்றைக்கு அவருடைய நினைவேந்துகிற போது, அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற போது, வீர வணக்கம் செலுத்துகிற போது ஒரு ஒரு போராளிக்கே உரிய வடிவத்தில் அந்த வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் அவங்க ஐயா கிட்டலாம் பேசினா, நாராயணசாமி ஐயா அவங்ககிட்டலாம் மற்றவங்கெல்லாம் பேசணும். சிவகிரி அவங்கெல்லாம் வழக்கு போட்டவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கலந்து கொண்டு நாம் பேசிய வகையிலே நாம் வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி, ஜனவரி ஒன்பது, ஏன்னா இடையில நாராயணசாமி ஐயா அவருடைய நினைவு நிகழ்ச்சியெல்லாம் வருகிறது. எனவே அதெல்லாம் முடித்ததற்கு பிறகு உழவர் போராளி நாராயணசாமி ஐயா இருக்கிறார், அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி வருகிறது. அதற்கு பிறகு ஜனவரி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வாசுதேவநல்லூரில் இந்த தீயணைப்பு நிலையம் அருகிலே ஒரு மாபெரும் உழவர் போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை செண்பகவல்லி உரிமை மீட்புக் குழுவின் சார்பிலே முன்னெடுப்பதன் வாயிலாக தோழர் பாண்டியன் அவர்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை அவருக்கே உரிய முறையிலே செலுத்துவோம் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு அதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய முறையில் ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பது செண்பகவல்லி உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் நாம் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த செண்பகவல்லி உரிமையை மீட்க வேண்டும். இந்த இந்திய தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் இருக்கிற எல்லையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். நமக்கான எல்லையில் இருக்கக்கூடிய அந்த அணை இப்போது கேரளாவில் இருக்கிறது என்பது தவறாக சுட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வாசுதேவநல்லூர் தீயணைப்பு நிலையம் அருகிலே மாபெரும் உழவர் போராட்டத்தை செண்பகவல்லி உரிமை மீட்புக் குழுவின் சார்பிலே ஐயா பாண்டியன் அவர்களுடைய நினைவாக நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை அங்கீகரிக்கக்கூடிய முறையில நீங்கள் கரவொலி கையொலி எழுப்பி அதை அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.